வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். கவிதைகளுக்கும் இலக்கியங்களுக்கும் உவமைகள் மிகப்பெரிய தேவை, மிகப்பெரிய அழகு என்று சொல்லுவார்கள். சங்க இலக்கிய பாடல்களில் அத்தனை அருமையான உவமைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கலித்தொகையில் பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாலை கரியை பற்றி எழுதுகிற போது அந்த பாலை எவ்வளவு கொடுமையானது என்பதை மூன்று உவமைகளால் விளக்குகிறார். வறியவன் இளமை போல், வாடிய சினையவாய் சிறியவன் செல்வம் போல், சேர்ந்தார்க்கு நிழலின்றி யார் கண்ணும் இகந்து செய்து இசைகட்டான் இறுதி போல் என்று மூன்று உவமைகளை அடுத்தடுத்து அடுக்குகிறார். ஒவ்வொரு உவமையும் நினைத்து பார்க்கத்தக்கதாக இருக்கிறது. இளமை கொடுமையானது. யாருக்கு? வறியவர்களுக்கு. பணம் இல்லாமல் ஏழ்மையில் இருக்கிற போது இளமையும் கொடுமையானது. அந்த வறியவன் இளமை போல், எந்த விதமான இலை தழைகளும் இல்லாமல் வாடி நிற்கும் மரம் போல், தனக்கும் நிழலின்றி வருகின்ற தன்னோடு சேர்ந்த யாருக்கும் உதவியின்றி வாழ்ந்தவன் கடைசியில் யாராலும் பேணப்படாமல் தன்னந்தனியாக இருக்கிற அந்த கொடியவனின் இறுதி காலம் போல் இந்த பாலை கொடியது என்கிறார் பாலை பாடிய பெருங்கடுங்கோ.